Samayal. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மட்டன் பிரியாணி. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. பிரியாணிக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, புதினா, லெமன், தயிர், மட்டன் வேக வச்சு வச்சிருக்கேன், பாஸ்மதி ரைஸ், நெய், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கிறோம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ. பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நெய் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, மராட்டி முக்கு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை மிளகா போட்டிருக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பே பேஸ்ட் போட்டுக்கலாங்க. புதினாலாம் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, பச்சை மிளகா. பச்சை வாசனை போகிற வரையிலும் வதக்கியாச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு தக்காளி, புதினா போட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கிச்சு, புதினா போட்டுக்கலாம். லெமன் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், லெமனை புழிஞ்சிக்கலாம். ஏன் லெமன் போடுறோன்னா நம்ம பாஸ்மதி ரைஸ் உடையாமல் இருக்கிறதுனால தான் நம்ம லெமன் ஊற்றுறோம். தயிர் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. சில்லி பொடி தேவையான அளவுக்கு, பிரியாணிக்கு தேவையான சில்லி பொடி, கரம் மசாலா, உப்பு, மட்டன் வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா, மட்டன் போட்டுக்கலாம். கரம் மசாலா, ஓகே, பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
பண்ணிடலாம் பிரியாணியை, மட்டன் பிரியாணி. பாருங்க, நம்ம பிரியாணி பொல பொல பொலன்னு இருக்குது.
திரும்ப சார்.
ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணிக்கலாங்க.
ம். ஓகே.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.